என்றும் இன்றும் என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முதலிடம் கொடுக்கும் நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனரான நியூஸ் ஃபர்ஸ்டின் 8 மணி பிரதான செய்திகளோடு.
அனைவருக்கும் விஸ்வாவசு சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன்,
ஞானகுமாரன் கணாதிபன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
விசுவாவசு புத்தாண்டு மலர்ந்தது. நாடு முழுவதும் மக்கள் கொண்டாட்டங்களில். தமிழ் சிங்கள புத்தாண்டை முன்னிட்டு இன்றும் சிறப்பு போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள். பண்டிகை காலங்களில் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்வது தொடர்பில் கவனம் செலுத்துங்கள். சுகாதார அமைச்சு அறிவிப்பு. சீனா மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரியை முற்றாக நீக்கி தவறை திருத்திக் கொள்ளுமாறு சீனா அமெரிக்காவிடம் கோரிக்கை.
விசுவா வசு எனும் நாமத்துடன் புது வருடம் இன்று அதிகாலை மலர்ந்தது. வாக்கிய பஞ்சாங்கத்திற்கு அமைய இன்று அதிகாலை 2:21க்கும் திருக்கணித பஞ்சாங்கத்திற்கு அமைய அதிகாலை 3:21க்கும் புது வருடம் மலர்ந்தது. சித்திரை புத்தாண்டு அனைவருக்கும் இன்பம் பொங்கும் வருடமாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்வாழ்த்துகள்.
சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பிரவேசிக்கும் நாள் சித்திரை வருடப்பிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தமிழ் வருடங்களை எமது முன்னோர்கள் 60ஆக வகுத்துள்ளதுடன் பிரபவ ஆண்டில் தொடங்கி அற்றைய வரையில் அந்த 60 ஆண்டு பட்டியல் நீள்கின்றது. படைத்த கடவுளான பிரம்மா இந்த அண்டத்தை சித்திரை மாதம் முதல் நாளில் படைத்ததாக புராணங்கள் பறைசாற்றுகின்றன.
இந்த விசுவாவசு புது வருட பிறப்பானது உங்கள் அனைவருக்கும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருக்கலாம், ராசியாக இருக்கலாம், எந்த தேசத்தை தேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், ஆனால் இந்த புது வருட பிறப்பிலே நாங்கள் ஒரு மனதிலே உறுதியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நலம் வேண்டி பிரார்த்திக்கும் ஒரு வருடமாக இந்த வருடத்தை நாங்கள் பிரார்த்திப்போமேயானால் நிச்சயமாக இந்த புது வருடம் அனைவருக்கும், நமக்கும், நமது குடும்பத்தவர்களுக்கும், நமது தேசத்திற்கும், முழு உலகிற்கும் சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய ஒரு புது வருடமாக திகழ வேண்டி நாங்கள் அனைவரும் ஆலய வழிபாட்டிலே, இறை வழிபாட்டிலே ஈடுபடுவோமாக.
மலர்ந்திருக்கும் விசுவாவசு புதுவருடத்தில் கைவிசேட நேரங்களாக 16ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை காலை 9:04 முதல் காலை 9:48 வரையும், மீண்டும் காலை 9:52 முதல் 11:46 வரை கைவிசேடம் செய்ய முடியும். விசுவாவசு புதுவருடத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி கைவிசேட நேரங்களாக 16ஆம் தேதி 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை காலை 9:05 முதல் காலை 9:46 வரையும், மீண்டும் காலை 10 மணி முதல் காலை 11:15 வரையும் அமைகின்றன. சித்திரை புத்தாண்டு முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள இந்து ஆலயங்களில் சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தில் இன்று காலை நடைபெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றானதும் பாடல் பெற்ற திருத்தலமுமான மன்னார் திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திலும் விசுவாவசு புத்தாண்டை முன்னிட்டு விசேட பூஜைகள் நடைபெற்றன. வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் இன்று காலை இடம்பெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளின் காட்சிகளை இவை. புத்தளம் முடப்பு ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ பார்த்தசாரதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திலும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. விசுவாவசு வருடத்தை வரவேற்கும் முகமாக வரலாற்று சிறப்புமிக்க முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திலும் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலயத்திலும் விசுவாவசு புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. தலவாக்கலை ஸ்ரீ கதிரேசன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜை வழிபாடுகளில் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர். கொழும்பு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வானேஸ்வரர் தேவஸ்தானத்திலும் மலர்ந்துள்ள விசுவாவசு புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை விசேட பூஜைகள் நடைபெற்றன. சித்திரை புத்தாண்டினை முன்னிட்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று காலை கொழும்பு வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணுமூர்த்தி கோவிலுக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
மத அனுஷ்டானங்களுக்கு முன்னுரிமை அளித்து பௌத்த மக்களும் புத்தாண்டை வரவேற்றனர். விகாரிகளுக்கு சென்ற பௌத்த மக்கள் வழிபாடுகளில் கலந்து கொண்டனர்.
மலர்ந்துள்ள தமிழ் சிங்கள புத்தாண்டை இலங்கையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர்.
நாட்டிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் பங்கேற்புடன் இன்று அழுத்கமவில் புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. இது அரசு அரண்மனையுடன் இணைக்கப்பட்ட ஒரு மாதிரி ஹோட்டல் வளாகத்தில் இந்த புத்தாண்டு கொண்டாட்ட விழா நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. உணவட்டுன பகுதியிலும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் பங்கேற்புடன் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. களுத்துறையிலும் இன்று சுற்றுலா பயணிகளுக்கான புத்தாண்டு கொண்டாட்டம் நடைபெற்றது. உள்நாட்டு கலாசாரங்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் புத்தாண்டு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அலுத்கம மொரகல்ல பகுதியில் வெளிநாட்டவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தாண்டு கொண்டாட்டம் நேற்று நடைபெற்றது.
தமிழ் சிங்கள புத்தாண்டினை முன்னிட்டு இன்று விசேட போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் தேவைக்கேற்ப மேலதிக பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பிரதி பொது முகாமையாளர் THRT Chandrasiri தெரிவித்தார். தமிழ் சிங்கள புத்தாண்டினை முன்னிட்டு ரயில்வே திணைக்களத்தினால் இன்று விசேட சேவையும் முன்னெடுக்கப்படுகின்றது. இதற்கமைய பதுளை, பெலியத்த, அனுராதபுரம், காலி, காங்கேசந்துறை நகரங்களுக்கு 40 மேலதிக ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக யாழ்தேவி, ரஜரட்ட ரஜின ரயில்களில் ரயில் பெட்டிகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சித்திரை புத்தாண்டு பிறப்பை அடுத்து பொதுமக்கள் அதிகளவில் கூடும் பகுதிகளில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
புத்தாண்டு கொண்டாட்டங்கள், இசை நிகழ்ச்சிகள் நடைபெறும் பகுதிகளில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, பொரளை, கிருளப்பனை மற்றும் பம்பலப்பிட்டி பகுதிகளிலும் மத வழிபாட்டு தலங்களை அண்மித்த பகுதிகளிலும் பாதுகாப்புக்காக 6000 போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பண்டிகை காலத்தில் பொதுமக்களின் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து பாதுகாப்புக்காக 35,000க்கும் அதிகமான போலீசார் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
விசுவாவசு புத்தாண்டு மலர்ந்திருக்கின்றது. இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்காக தலைநகர் கொழும்பிலிருந்து கடந்த நாட்களாக சொந்த ஊருக்கு புறப்பட்டு செல்வதற்காக பொதுமக்களுக்கு இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் இணைந்து பல்வேறு போக்குவரத்து வசதிகளை முன்னெடுத்திருந்தது. நேற்றும் அதுபோன்று அதற்கு முன் தினமும் அதிக வசதியுள்ள போக்குவரத்து சேவைகள் அதிகமாகவும் இன்னுமாக ரயில் சேவைகள் அதிகமாகவும் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அதே போன்று இன்றும் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக பொதுமக்களுக்கு பஸ் நிலையங்களிலும் ரயில் நிலையங்களிலும் அதிகமான போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமையை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒருவேளை புத்தாண்டை உங்கள் சொந்த ஊரில் கொண்டாடிவிட்டு மீண்டும் தலைநகர் கொழும்பிற்கு வேலைக்காக அல்லது கல்விக்காக நீங்கள் இங்கே வருவீர்களாக இருந்தால் அதற்கும் பொது போக்குவரத்து ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக பொது போக்குவரத்து சபை மற்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இன்று நாங்கள் கொழும்பு பூராக சென்று அவதானித்த சந்தர்ப்பத்தில் மிகவும் சிறப்பாக போக்குவரத்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றது.
இதேவேளை நாட்டின் ஏனைய பகுதிகளில் இவ்வாறான நிலைமை காணப்பட்டது.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு அநேகமான பேருந்துகள் சேவையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் பயணிகளும் குறைந்த அளவான எண்ணிக்கையிலே இவ்விடத்திற்கு வருகை தந்து கொண்டிருப்பது எங்களுக்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
தற்போதும் போக்குவரத்து நிலைமை வழமைக்கு திரும்பிய நிலைமையில் காணப்பட்டாலும் போக்குவரத்துக்காக மக்கள் முந்தியடித்து கொண்டு நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்திலிருந்து பாலசுப்ரமணியம் வசந்தன்.
ஓரிரு பேருந்துகள் மாத்திரம் இன்றைய தினம் பயணங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் நெடுந்தூர பேருந்துகள் மாத்திரமே இன்றைய தினம் அதிகளவாக பிரயாணங்களை முன்னெடுத்து வருகின்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக மட்டக்களப்பிலிருந்து ஆண்டனி கிறிஸ்டோபர் கிறிஸ்டிராஜ்.
பண்டிகை காலங்களில் ஏற்படும் திடீர் விபத்துக்களை தடுத்துக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சு பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வருடாந்தம் புத்தாண்டு காலப்பகுதியில் 75 முதல் 100 வரையானோர் விபத்துகளால் உயிரிழப்பதாக அமைச்சின் தொற்றா நோய் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் சமித் சிறிதுங்க தெரிவித்தார். பண்டிகை காலத்தில் வாகன விபத்துக்கள், திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் எமக்கு கசப்பான நினைவுகளே உள்ளன. உங்கள் உயிர் எங்களுக்கு விலை மதிப்பற்றது என்பதால் இந்த செய்தியை உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். பண்டிகை காலத்தின் போது தூர பயணங்களை மேற்கொண்டு உறவினர்களை நாடிச் செல்லும் சந்தர்ப்பத்தில் கட்டாயமாக அவதானமாக செயற்படுங்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மது அருந்துவிட்டு வாகனத்தை செலுத்த வேண்டாம். மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்தாமல் இருப்பது சாரதி என்ற ரீதியில் உங்களது பொறுப்பாகும்.
அதிவேகத்தில் வாகனத்தை செலுத்துவதை தவிர்க்குமாறும் நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். நீர்நிலைகளில் குளிக்கும் போது மிகவும் அவதானமாக செயற்படுங்கள். நீர்நிலைகளில் குளிக்கும் போது பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுமாறும் நாம் உங்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம். சிறுவர்கள் நீர்நிலைகளில் குளிக்கும் போது அது தொடர்பில் பெரியோர் கவனம் செலுத்த வேண்டும். அது தொடர்பில் அவதானமாக இருங்கள். புது வருட மகிழ்ச்சி உங்களது கைகளிலிருந்து அற்றுப்போவதற்கான சூழலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இதனிடையே உலகெங்கிலும் உள்ள இலங்கையர்கள் தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு பிறப்பை மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர். அதற்காக பல புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ஆஸ்திரேலியாவில் வசிக்கும் இலங்கையர்களால் இந்த புத்தாண்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த புத்தாண்டு விழாவை பானைகளை உடைத்தல், கயிறு இழுத்தல், யானைக்கு கண் வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு நாட்டுப்புற விளையாட்டுகள் அலங்கரித்தன. அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களும் புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். பிரான்ஸ் மற்றும் கனடாவில் வசிக்கும் இலங்கையர்களும் வெளிநாட்டினருடன் இணைந்து புத்தாண்டு கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் இன்று நள்ளிரவு முதல் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட உள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 14ஆம் தேதி வரை 61 நாட்களுக்கு மீன்பிடி தடைக்காலம் அமலில் இருக்கும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நாட்கள் வங்காள விரிகுடா, மன்னார் வளைகுடா மற்றும் பாகநீரிணை பகுதிகளில் மீன் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களின் இனப்பெருக்க காலமாக மத்திய மீன்வளத்துறை அமைச்சு கண்டறிந்துள்ளது. மீன்வளத்தை பெருக்கும் நோக்கத்தில் இந்த காலகட்டத்தில் விசைப்படகுகள் மற்றும் இழுவை படகுகள் மூலம் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுகின்றது. இதற்கமைய தமிழகத்தில் இந்த ஆண்டுக்கான 61 நாள் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15ஆம் தேதி அமலுக்கு வரவுள்ளது. இந்த தடைக்காலத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடலோர பகுதிகளில் 2000 விசைப்படகுகள் மீன்பிடி இறங்கு தளங்களில் நங்கூரமிடப்பட்டு நிறுத்தப்படும். மீன்பிடி தடைக்காலத்தின் போது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதை கருத்தில் கொண்டு மீனவ குடும்பங்களுக்கு தலா 8000 இந்திய ரூபாய் வழங்கப்படுகின்றது.
வடமாகாண கடற்தொழிலாளர் இணையம் இன்று யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருந்தது.
தமிழ்நாட்டு மீனவர்கள் 2 மாதங்களுக்கு இந்த கடலிலே மீன் இனப்பெருக்க காலம் என்று அவர்களுடைய தொழிலை நிறுத்துகின்றார்கள். அந்த காலப்பகுதியிலே வடக்கு கடற்றொழில் சமூகம் தொழில் செய்து அந்த வாழ்வாதாரத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் எதிர்பார்ப்பும் வடக்கு மீனவர்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. 2 மாதங்கள் தொடர்ந்து இந்த தடைக்காலத்திலே நீங்கள் தொழிலை நிறுத்தி இலங்கை இந்திய அரசுகளை வலியுறுத்தி இந்த மீனவர்களுடைய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெறுவதை நாங்களும் நீங்களும் வலியுறுத்த வேண்டும் என்றும், அதற்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும், எங்களை மீண்டெழுவதற்கும் எங்களுடைய கடலையும் எங்களுடைய கடல் சூழலையும் பாதுகாப்பதற்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் நல்லெண்ண அடிப்படையிலே 2 மாதங்கள் தடைக்காலத்தை நீடித்து 2 அரசுகளையும் வலியுறுத்தி மீனவ மட்ட, அரச மட்ட, அதிகாரிகள் மட்ட பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு பெற வேண்டும் என்ற எண்ணத்தை நாங்கள் தமிழ்நாட்டு மீனவர்களிடையிலும் வலியுறுத்துகின்றோம், பாரத பிரதமரிடமும் வலியுறுத்துகின்றோம். அதே போன்று தமிழ்நாட்டு மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடமும் நாங்கள் முன்வைக்கின்றோம்.
பிரதான அனுசரணை.
கூகுள் டிவி மாதிரிகள் சிங்கரிடமிருந்து. கூகுள் டிவி முழு குடும்பமும் வீட்டில் இருந்தவாறே பிரபஞ்சத்திற்கு.
இப்புத்தாண்டிலும் மக்கள் வங்கியில் சுபமான வைப்பொன்றை ஆரம்பிக்கும் அனைவருக்கும் பெறுமதி மிக்க பரிசில்கள்.
அபான்ஸ் ஆடியோ மாதாந்தம் 2999 ரூபாய் முதல் 6 முதல் 12 மாத தவணை முறையில்.
செய்திகள் தொடர்கின்றன. கொழும்பு செட்டியார் தெரு ஸ்ரீ முத்து விநாயக சுவாமி திருக்கோயில் ரதோற்சவம் இன்று இடம்பெற்றது. வருடாந்த மகோற்சவத்தின் ரதோற்சவ பெருவிழாவான இன்று விநாயகருக்கு விசேட பூஜைகள் இடம்பெற்றன. அதிகாலை ஸ்தம்ப பூஜை, வசந்த மண்டப பூஜை மற்றும் விசேட தீபாராதனைகள் இடம்பெற்றன. மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ பஞ்சமுக விநாயகர், ஸ்ரீ சண்டீஸ்வர சுவாமிகள் தேரில் ஆரோகணிக்கப்பட்டனர். செட்டியார் தெரு, ஐந்துலாவு சந்தி, சென்ட் ஜோன்ஸ் வீதி, ஸ்ரீ கதிரேசன் வீதி, செட்டியார் வீதி வழியாக ரதத்தில் வலம் வந்து எம்பெருமான் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கொழும்பு செட்டியார் தெரு ஸ்ரீ முத்து விநாயகர் சுவாமி திருக்கோயிலின் வருடாந்த மகோற்சவம் நாளைய தினம் தீர்த்தோற்சவத்துடன் நிறைவு பெறவுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரங்கில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
இது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஒரு உள்ளூர் சபை தேர்தலாக இருந்தாலும் கூட இது நாடு பூராக நடைபெறுகிற போது இதிலே வருகிற தீர்மானம், இதிலே வருகிற தேர்தல் முடிவு சோதித்து பார்ப்பதற்கு ஒரு உகந்த தருணமாக இருக்கும். ஆகையினால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களிடத்திலே தெளிவான ஒரு ஆணையை கொடுக்குமாறு கேட்கிறோம்.
தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். தமிழ் கட்சிகள் என்று சொல்லுகிற போது பிரிந்து பிரிந்து வெவ்வேறு தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் முடிவு பாராளுமன்ற தேர்தலில் நடந்ததை போலதான் இருக்கும். ஆகையினால் இதிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். தமிழ் மக்களுடைய ஆணை தமிழரசு கட்சியோட அல்லது ஒரு தமிழ் கட்சியோடு இருக்கிறது என்பதை உறுதி செய்ய முடியும். சில வட்டாரங்களிலே முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழுகிற வட்டாரங்களிலே நாங்கள் முஸ்லிம் வேட்பாளர்களை நிறுத்தி இருக்கிறோம். அனைத்து தமிழ் பேசுகிற மக்களும் வடக்கு கிழக்கிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு பெரு வெற்றியை ஈட்டி கொடுத்து தமிழ் மக்களுக்கான தனித்துவத்தை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மூலமாக வேணும் திரும்பவும் நிலைநாட்ட வேண்டும்.
வாக்களிக்க முன்.
இந்த தேர்தலிலே மயில் சின்னத்துக்கு வாக்களியுங்கள். மயில் சின்னத்துக்கு இந்த வாக்களை அளிக்கின்ற பொழுது அந்த வட்டாரமா இந்த வட்டாரமா அப்படியா இப்படியா என்று பார்க்காமல் நீங்கள் மயிலுக்கு அளிக்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உங்களுடைய எதிர்காலத்துக்காக. இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் நாளை நீங்களும் இவ்வாறு உறுப்பினர்களாக அல்லது எதிர்காலத்திலே நல்ல தலைவர்களாக சமூகவாதிகளாக வருவதற்கு இந்த கட்சி சந்தர்ப்பத்தை தரும். இந்த தேர்தலிலே நல்ல அதாவது சமூக உணர்வோடு உங்களுடைய வாக்குகளை இந்த மயில் சின்னத்துக்கு தாருங்கள்.
வாக்களிக்க முன்.
இன்றைக்கு நமது நாட்டில் 76 வருடங்களாக இல்லாத மாற்றம் ஒன்று நிகழ்ந்தது. அந்த மாற்றம் தான் வேற எதுவும் இல்லை. இது நாள் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கின்ற அரசியல் என்பது மேட்டு குடிகளுக்கு மாத்திரம், பெரிய பணக்காரர்களுக்கு மாத்திரம், அல்லது வாழையடி வாழையாடியாக வந்த பரம்பரையாக அரசியல்ல வந்தவர்களுக்கு மாத்திரம், குடும்பத்துக்கு மாத்திரம், குடும்ப சொத்தாக ஒரு நிலச்சுவாந்தருடைய சொத்தாக கருதப்பட்டிருந்த ஜனாதிபதி பதவி, அமைச்சு பதவி எல்லாமே கடந்த வருஷம் செப்டம்பர் நவம்பர் மாதம் நீங்க எல்லாருமே முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க, சுத்தப்படுத்தியிருக்க. இந்த 4 மாசத்துல திரும்பி பார்ப்போம். ஏன்னா எங்கேயாவது ஒரு வன்முறை வெடிச்சிருக்குதா, இனங்களுக்குள்ளே முரண்பாடு ஏற்படுகின்ற விதமான ஒரு பேச்சு இடம்பெறுதா, அல்லது டொலர் எடுத்துக்கொண்டா இன்னைக்கு அந்த நம்ம 300 ரூபாய் கீழே வச்சு கொண்டிருக்கோம். வங்கிகள் நிலையானது, பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டா ஒரு நிலையான இடத்துல இன்றைக்கு வைத்து கொண்டு இருக்கும்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை தொடர்கிறது. சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் ஏனைய தொழில்நுட்ப பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி ஒரு குறுகிய கால நடவடிக்கை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
சீனா தம்மீது விதித்துள்ள தீர்வு வரியை முற்றாக நிறுத்துமாறு அமெரிக்காவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி சமூக வலைதளங்களில் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்தும் விடயத்தில் எவருக்கும் வரி விலக்களிக்கப் போவதில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இன்று முதல் வியட்நாம், மலேசியா மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கின்றார். அமெரிக்கா அடுத்து என்ன செய்ய திட்டமிட்டுள்ளது? தீர்வை வரி விதிக்கப்பட்டுள்ள மேலும் பல பொருட்களுக்கான வரி திருத்தம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இன்று அறிவிக்கவுள்ளார். மருந்து பொருட்கள் மற்றும் மேலும் பல பொருட்களில் தாக்கம் செலுத்தும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தீர்வை வரிகளில் இருந்து விலக்களிக்கப்பட்ட இலத்திரனியல் பொருட்களுக்கு வேறு வரிகள் விதிக்கப்பட வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். விதிக்கப்பட்ட வரிகளை மீளப்பெறப் போவதில்லை என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். நேற்று முன்தினம் அமெரிக்க ஜனாதிபதியினால் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசிகள், கணினிகள் மற்றும் சில இலத்திரனியல் பொருட்கள் உள்ளடங்குவதுடன் சீன இறக்குமதிகளுக்கு விதிக்கப்படும் 125% வரி உள்ளிட்ட பரஸ்பர தீர்வை வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் 20 வகையான பொருட்களுக்கு இந்த வரி குறைப்பு செல்லுபடியாகும். இந்த பொருட்களுக்கு ட்ரம்பின் 10% பூகோள தீர்வை வரி மற்றும் சீன இறக்குமதி வரி விலக்கு அளிக்கப்படும் என அமெரிக்க சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. சீனா மீது விதிக்கப்பட்ட வரிகளுக்கு ட்ரம்ப் அளித்த முதல் சலுகை இதுவாகும். பல இலத்திரனியல் பொருட்கள் சீனாவில் தயாரிக்கப்படுவதால் அவற்றின் விலைகள் அதிகரிக்கக்கூடும் என அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டமான நிலையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சீனாவின் பதில் என்ன? சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா 145% வரி விதித்துள்ளது. அமெரிக்கா விதித்துள்ள அனைத்து வரிகளையும் ரத்து செய்ய வேண்டும் என சீனா கோரிக்கை விடுத்துள்ளது. அமெரிக்கா செய்த தவறுகளை சரி செய்ய இது ஒரு வாய்ப்பு என சீனா தெரிவித்துள்ளது. புலியின் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள மணியை மற்றுமொரு புலியினாலேயே அகற்ற முடியும் என சீனா குறிப்பிட்டுள்ளது. பரஸ்பர மரியாதையை பாதுகாப்பதற்கான சரியான பாதையை தேர்ந்தெடுக்குமாறு சீனா அமெரிக்காவுக்கு சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்க இறக்குமதி பொருட்கள் மீது சீனா 125% வரியை விதித்துள்ளது. சீனா ஏனைய நாடுகளிடம் விடுக்கும் கோரிக்கை சரியானதா? அமெரிக்காவின் வர்த்தக போருக்கு எதிராக ஒன்றுபடுமாறு ஏனைய நாடுகளுக்கு சீனா அழைப்பு விடுத்துள்ளது. இந்த பின்னணியிலேயே சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் இன்று உத்தியோகபூர்வ பயணமாக வியட்நாம் சென்றுள்ளார். அமெரிக்காவின் வர்த்தக பதற்ற நிலைக்கு மத்தியில் அண்டை நாடுகளுடனான உறவுகளை வலுப்படுத்த முன்னெடுக்கும் செயற்பாடு இதுவாகும். இன்றும் நாளையும் அவர் வியட்நாமில் தங்கவுள்ளார். பின்னர் மலேசியாவுக்கு செல்லும் சீன ஜனாதிபதி கம்போடியாவுக்கும் செல்லவுள்ளார்.
அமெரிக்காவின் வரி நிவாரணங்கள் பங்குச்சந்தையை எவ்வாறு பாதித்தன? அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்வை வரி கடந்த சில நாட்களாக உலக பங்குச்சந்தைகளில் பலத்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனினும் சீன இறக்குமதி பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட வரிகளில் ஜனாதிபதி டிரம்ப் திருத்தங்கள் மேற்கொண்ட பின்னர் உலக பங்குச்சந்தை வளர்ச்சி வேகத்தை எட்டியுள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தையில் முன்னணி நிறுவனங்களான S&P 500 இன்று 0.75 வீத அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதுடன் மேலும் அண்மையில் குறித்த நிறுவனம் 6 டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கும் மேல் பின்னடைவை சந்தித்தது. கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடும்போது ஆசிய பங்குச்சந்தையும் இன்று ஓரளவு வளர்ச்சி கண்டுள்ளது. ஸ்பெயின் என்ன செய்யும்? டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த தீர்வு வரிகள் தொடர்பான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளுக்காக ஸ்பெயின் பொருளாதார அமைச்சர் கார்லோஸ் குயர்போ நாளை அமெரிக்கா செல்லவுள்ளார். அமெரிக்க திரைசேரி செயலாளர் ஸ்காட் பெசன்ட்டை சந்திக்கவுள்ளார். சீனாவுடன் நெருக்கமான வர்த்தக உறவுகளை உருவாக்க முயற்சிப்பது உங்கள் கழுத்தை நீங்களே அறுத்துக் கொள்வது போன்றது என அமெரிக்க திரைசேரி செயலாளர் இதற்கு முன்னர் ஸ்பெயினுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
நம் நாட்டுக்கு விசா பெற்று சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். விசா இல்லாமல் வரும் ஒரு தரப்பும் உள்ளது. அவையே வெளிநாட்டு பறவைகள். மட்டக்களப்பில் பதிவான அவ்வாறான ஓர் அழகிய காட்சி அடுத்து.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
இத்துடன் 8 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன்.
வணக்கம்.
வணக்கம்.